ஒரு பெரிய அறிஞர் புக் எழுதினார், why men's lie women's cry என்று. ஆம்பளோட ஆயுதமே பொய், பொம்பளையோட ஆயுதமே கண்ணீர் என்று எழுதினார். இவ்வளவு பெரிய புக், சைக்காலஜி புக். ஏன்டா ஆம்பளை எதுக்கு எடுத்தாலும் ஏன் பொய் சொல்றான், பொம்பளை எதுக்கு எடுத்தாலும் ஏன் அழுகிறா? அழுதாதான் அவனுக்கு விஷயம் நடக்குது, பொய் சொன்னாதான் இவனுக்கு விஷயம் நடக்குதுன்னு அவன் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் பொய்யை தடுத்தே போட்டாங்க, பொய் சொல்லவே கூடாதுன்ட்டாங்க, பொய் நரகத்துக்குரிய பாவம்ட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல பொய் அனுமதிச்சாங்க, வைஃப்ட மட்டும் கொஞ்சம் பொய் சொல்லலாம் காரணத்தோடாங்களா, இல்லைன்னா குடும்பம் ஓடாது. இது நான் சொல்றது ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்கடா. ஏன்டா அந்த இடத்துல வண்டி ஓடணும்டா, விளங்குதா? சப்ஜெக்ட்னா அதுக்கான பொய் சொல்லுங்கன்னு சொல்லல, அது என்னன்னு படிச்சு தான் சரி, சும்மா சும்மா பொய் விட்டுறது இல்லை, அது பொய் பழக்கத்துல வந்துடும். சரி, இப்ப மெட்டர் என்ன நான் சொல்ல வரேன்டா, கவனமா புரிஞ்சுக்கோங்க. பொம்பளையோட சைக்காலஜி வேற, ஆம்பளையோட சைக்காலஜி வேற, ரெண்டு பேரும் ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு லீடர்ஷிப் கொடுக்க இயலாது. பொதுவா உலகத்துல ரெண்டு இனத்தை சேர்க்க இயலாது. எது தெரியுமா? ஆணும் பெண்ணையும் சேர இயலாது. அதாவது நை முகட்டி வயிறேண்டுவாங்க, ரெண்டுமே சேராது, அவ்வளவு பிரச்சனை. ஆம்பளைக்கு போகணும்னு தோன்ற இடத்துக்கு பொம்பளைக்கு தோணாது, பொம்பளைக்கு தோன்ற நேரம் ஆம்பளைக்கு தோணாது, இன்னொரு ஆம்பளைக்கு தான் தோணும். எனக்கு அதுதான் உண்மை. அல்லாஹ் அதுலதான் இந்த அற்புதத்தையே வச்சிருக்கேன். அதான் அற்புதம். சாதாரணமா பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல ஒரு பெரிய இந்தியால இருந்து ஒரு கோக்கியை கொண்டு வந்து பெரிய சாப்பாடு பாபிக்யூ அது இதெல்லாம் போட்டு பிரியாணி தர்றோம் அப்படின்னு அப்புகஸ்தலாவில எல்லாம் ஆம்பளைக்கும் கேட்டு உங்களுக்கெல்லாம் கார்டு இஷ்யூ பண்ண போறோம்ப்பா, இந்த கார்டு எடுக்கிறவங்களை போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஆம்பளை எல்லாம் வருவாங்க. ஆனா இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் இந்த கார்டு எடுத்துட்டு போங்க, யாருக்கெல்லாம் இந்த கார்டுல ஷாப்பிங் பண்ண விருப்பமோ அவங்க போய் ஷாப்பிங் பண்ணுங்க அப்படின்னு கொடுப்பாங்க. இதை குடும்பத்துக்கு கொடுத்தா என்ன ஆகும்? வைஃப் சொல்லுவா, நீங்க வேணும்னா பாபிக்யூல என்ன கியூவாவது சாப்பிடுங்க, எனக்கு ஷாப்பிங் பண்ணணும்னு கண்டிக்கு போகணும்னா நான் கண்டி டவுனுக்கு போய் ஷாப்பிங் ஷாப்பிங் கார்டு கிடைச்சிருக்குது. மாப்பிள்ளை சொல்லுவான், நீங்க போற ஷாப்பிங் எப்படியும் போங்க, எனக்கு அதுதான் தேவை.